அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ارحموا من في الأرض يرحمكم من في السماء. رواه الترمذي. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இரஹமு மன்ஃபில் அர்லு, பூமியில் உள்ளோருக்கு நீங்க என்ன செய்யுங்க, இரக்கம் காட்டுங்கள். இரஹம்கும் மன்ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ளோன் உங்களுக்கு என்ன செய்வான், இரக்கம் காட்டுவான் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அல்லாஹ் நமக்கு அருளப்பட்ட அந்த அருட்கொடைகளை கொண்டு நாம் என்ன செய்யணும், பூமியில் உள்ளோர்கள் மீது நாம் இரக்கம் காட்டணும். அது எந்த வகையிலாக இருந்தாலும் சரி, உடலாலோ அல்லது பொருளாலோ அல்லது ஏதாவது ஒரு உதவியாலோ என்ன செய்வது, பூமியில் உள்ளோருக்கு நாம் இரக்கம் காட்ட வேண்டும். அப்படி நாம் இரக்கம் காட்டக்கூடிய தன்மையுடையவர்களாக இருந்தால் வானத்தில் உள்ளோன் என்ன செய்கின்றான், நம் மீது இரக்கம் காட்டுகின்றான். என்னுடைய அடியான் மற்றொரு அடியானின் மீது இரக்கம் காட்டி அவர்களுக்கு உடலாலோ மற்ற எந்த வகையிலாலோ என்ன செய்கின்றான், உதவி செய்கின்றான். அதனால நான் அந்த மனிதரின் மீது இரக்கம் காட்டுகின்றேன் என்கின்ற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த அடியார்கள் மீது இரக்கம் காட்டுகின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இரவு முழுக்க வலம் வந்து நாட்டு மக்களின் தேவையை அறிகிற தீர்க்கின்ற அற்புதமான பழக்கம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தி வைத்தது அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். முதன் முதலாக அவங்க தான் என்ன செஞ்சாங்க, ஊர் முழுவதும் வலம் வந்து எங்கெங்கெல்லாம் என்னென்ன குறைகள் இருக்கின்றது என்பதை கண்டறியக்கூடிய ஒரு வழியை வகுத்து தந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம இப்போ அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். குடிசையில் வசிக்கக்கூடிய ஒரு மனிதர் குத்த வைத்து என்ன செய்கிறார், தன்னுடைய வீட்டின் முன்பாக அமர்ந்திருக்கின்றார். உள்ளே அவரது மனைவி என்ன செய்கிறாங்க, பிரசவ வலியால துடித்து கொண்டே இருக்கிறாங்க.
அந்த வேளையில் மாறு வேடத்தில் நகர்வலம் சென்று கொண்டிருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், என்ன காரணம், நீங்க இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்களா, உங்க மனைவி உள்ள அழுதுகிட்டு இருக்கிறாங்களா, என்ன காரணம், என்ன விஷயம் என்பதாக விசாரித்து விட்டு, உங்களுக்கு சாப்பிட ஒன்றும் இல்லையா என்று கேட்க அந்த மனிதர் சொன்னார், சாப்பிடவும் எதுவும் இல்லை, பிரசவ வலியோடு போராடி கொண்டிருக்கும் என் மனைவிக்கு மருத்துவம் பார்க்கவும் யாரும் இல்லை என்று கலங்கிய கண்களோடு என்ன செய்கிறார் அந்த குடிசை மனிதர், குடிசை வாழ் மனிதர் குறிப்பிடுகின்றார், காரணத்தை கூறுகின்றார். விறுவிறுவென தன் இல்லத்திற்கு சென்று தம் அருமை மனைவியான உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நோக்கி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அல்லாஹ் உனக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பு வழங்கி இருக்கிறான், வருகிறாயா என்று கேட்டார்கள். காரணத்தையும் குறிப்பிட்டார்கள். உடனடியாக அந்த அம்மையார் உமர் ரலியல்லாஹுடைய மனைவியான உம்மு குல்சூம் அம்மையார் அவர்கள் தயாராகி பிரசவம் பார்ப்பதற்கும் சமைப்பதற்குண்டான தேவையான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு என்ன செய்றாங்க, கணவன் மனைவியுமாக அந்த இடத்திற்கு விரைந்து செல்கின்றார்கள். வந்தவுடன் அந்த ஏழைக்காக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 3 கற்களை திரட்டிய அடுப்பு மூட்டி ரொட்டியை சுடத் தொடங்கிவிட்டாங்க. அந்த ரொட்டியை சுட்டு வைக்கக்கூடிய தருணத்தில் அவர்களின் மனைவியும் உள்ளே சென்று பிரசவம் பார்க்க துவங்கி விட்டார்கள். ஆக கணவன் மனைவியாக இருவருமே என்ன செய்றாங்க, அந்த ஏழை குடிசை வாழ் மனிதருக்காக வேண்டி உதவக்கூடியவர்களாக இருந்தாங்க. இவை அனைத்தையும் கண்டு கொண்டிருந்த அந்த ஏழைக்கு ஒன்றுமே புரியவில்லை. வந்து விஷயத்தை கேட்டாங்க. திடீரென்று அடுப்பு பற்ற வச்சாங்க, சமையல் பண்றாங்க, அவங்களுடைய மனைவி பிரசவம் பார்க்குறாங்க, ஒன்றுமே தெரியவில்லையே. என் கஷ்டத்தை கவலையை கேட்டவுடன் இவர் சமைத்து தருகிறார், இவரது மனைவி உள்ளே சென்று பிரசவம் பார்க்கிறார், இந்த ஊர்வாசிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று புரியாமல் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தார் அந்த குடிசை வாழ் மனிதர். சிறிது நேரத்தில் உள்ளே குழந்தை பிறந்து, வீட்டினுள் குழந்தை பிறந்து வீறிட்டு அழும் சப்தம் கேட்கக்கூடிய தருணத்தில் பிரசவம் பார்த்த உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்றாங்க, சத்தமிடுகின்றார்கள். அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்கள் தோழருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற நற்செய்தியை கூறிவிடுங்கள் என்று குரல் கொடுத்தார்கள். இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த ஏழை குடிசைவாசி உடனே மரியாதை கலந்த பயத்தோடு எழுந்து நின்றார். இவ்வளவு நேரம் அடுப்பு பற்ற வைத்து நமக்கு ரொட்டி சுட்டு தந்தது இந்த நாட்டினுடைய ஒரு அதிபரா, உள்ளே பிரசவம் பார்த்து கொண்டிருப்பது அவரது மனைவியா என்று வியந்து ஆச்சரியம் கூடிய ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. இரவு ரோந்து நகர்வலம் என்ற பணியில் நாட்டு மக்களின் தேவைகளை அறிந்து அற்புதமான முறையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி சிறப்பான முறையில் புரிந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைய நிலையை நாம் பார்க்கிறோம். சிறிய வேலையாக இருந்தாலும் கூட அதிபராகட்டும், பெரும் பதவியில் வகிக்கும் ஆட்சியாளராகட்டும், அனைவருமே என்ன செய்வாங்க, பணியாட்களை ஏவுவதும் பணி முடிந்தவுடன் போட்டோவுக்கு போஸ் கொடுப்பதும், இந்த நிலைதான் அன்றாடம் வாழ்வில நாம பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தாங்கள் ஒரு அதிபராக இருந்தும் தன் பதவிகளை பொருட்படுத்தாது தன் ஆட்சி குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் அமைந்தது என்ற உண்மையை மேற்கூறப்பட்ட சரித்திரத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? இந்த பூமியில வாழக்கூடியவங்க வசதி படைத்தவர்களா வசதி அற்றவர்களா என்ற நிலை நம்மிடத்துல வந்து விடாமல் அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற மனப்பான்மை ஒவ்வொரு மனிதருக்கும் வர வேண்டும். அவர் ஏழையா இருக்கிறாரு, அதனால அவர் என்னத்துக்கு நாம பார்க்கணும்? வசதி படைத்தவர்களை பார்த்தால் ஒரு கண்ணியம், ஏழை எளியோர்களை பார்த்தால் ஒரு நிலை. இப்படிப்பட்ட அவநிலைகள் எந்த மனிதரிடத்திலும் இருக்கக்கூடாது. நல்லெண்ணம் கொண்டவர்களாக, நற்பண்புகள் கொண்டவர்களாக, எல்லா மனிதர்கள் மீதும் இரக்கம் காட்டக்கூடிய நல்ல தன்மையுடையவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் நாளை மறுமையிலும் சரி இந்த உலகத்திலும் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், அந்த மனிதருக்கு இரக்கம் காட்டி இவ்வுலகிலும் உயர்ந்த நிலையை அடைய செய்கின்றான். நாளை மறுமையிலும் கண்ணியம் வாய்ந்த ஒரு வாழ்க்கை அல்லாஹு தாலா வழங்குகின்றான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அப்படிப்பட்ட நல்ல பண்புடையவர்களாக வாழ்ந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த தன்மையோடு வாழ்ந்ததின் காரணத்தினால்தான் ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் உமரை போன்று இருக்க வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு எல்லா மனிதருடைய நாவிலும் அவர்கள் புழங்கப்படுகின்றார்களே. ஆனால் அவர்கள் அந்த அளவிற்கு சத்தியவான்களாக வாழ்ந்து காட்டியவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த தன்மை நம் அனைவருக்கும் வர வேண்டும். அத்தகைய நல்ல தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.